மதுரைக்கு வந்து அவருடைய பணிகளுக்காக அவர் வருகிறாரு. ரோட் ஷோ திட்டமெல்லாம் எதுவுமே கிடையாது. மக்கள் இந்த சென்ஸ் வந்து கட்சியில் இருப்பவர்கள் மட்டும் கிடையாது, இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்கள், குடும்பத்தினர்கள், அப்படி எல்லாருமே வந்து தலைவரை பார்ப்பதற்கு, தலைவரை வரவேற்பதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு அங்கே கூடியிருந்ததை நம்ம பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு புதிய சக்தியை உருவாக்குவதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் அப்படின்றது நம்ம இதிலிருந்து பார்க்க முடியுது.
தலைவருடைய இந்த அறிக்கைக்கு பிறகும் தொண்டர்கள் கட்டுப்பட மாட்டாங்களா?
இங்கே 50 ஆண்டு காலமாக களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கே அறிவுரை தேவைப்படுகிறது. அவர்களே இன்னும் வந்து மாறவில்லை. இன்னும் எங்களை விட மோசமாக பேச, இப்போ நான் சொல்றது ஆட்கள் போல நீங்கள் சொல்றது வந்து ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து ஒரு 2 பேர் யாரோ ஒரு இளைஞர்கள் மரத்துலேருந்து தாவிட்டாங்க, இல்லை வேனில் ஏறிட்டாங்க, நம்ம அடையாளம் தெரியாத ஒரு 2 நபரை பற்றி பேசுகிறோம். இங்கே மூத்த நிர்வாகிகள், கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், இவர்களே இன்னும் அரசியல் தெரியலையே, இவர்களுக்கே இன்னும் எப்படி பேசணும்னு தெரியல.
26 பேர் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இது வந்து ஒரு பாதுகாப்பு தோல்வி. அந்த விஷயத்தை கூட நேரடியாக பிஜேபியை நோக்கி பேச மாட்டாங்க. விஜய்க்கு வந்து நேரடியாக பாஜக பேசுறதுல ஒரு பயம் இருக்குதா? அப்படி
நீங்கள் வந்து கோத்ரா கலவரத்தின் போது, அந்த கலவரம் நடந்த போது நீங்கள் பாஜகவோட ஆதரவு தானே இருந்தீங்க. அப்போ நீங்கள் எப்படி எங்களை பார்த்து பாஜகவை கேள்வி கேட்கலன்னு முதல்ல கேட்க முடியும்? அந்த அருகதை உங்களுக்கு இருக்குதா?
கமிட்டிகளுக்கெல்லாம் போடுறீங்க, இன்னும் உங்களுடைய கட்சிகளை இன்னும் மாவட்ட செயலாளர் முழுமையாக போடாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க.
எங்கள் கட்சியில் இன்னும் மிக சொற்ப எண்ணிக்கையில் சிங்கிள் டிஜிட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மட்டும் தான் இன்னும் நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அதற்கான பணிகள் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்தீங்கன்னா, நான் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் இன்னும் போடலை. ஏன் போடலை அப்படின்னா, எனக்கு அதிமுகலையும் வாய்ப்புகள் இருக்குது, தாவேகாலையும் வாய்ப்புகள் இருக்குது, நான் கதவை மூடிட்டேன் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாருன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டிய திமுக. ஏன்னா நாளைக்கு அவர் நினைச்சாருன்னா எந்த கதவை வேணால் திறக்க முடியும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு பல விஷயங்கள் இப்போது கோவை தொடர்ந்து பல இடங்களில் சம்பிக்கிறதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ இன்றைக்கு மதுரைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஒரு பட ஷூட்டிங்காக வர மாதிரி செய்திகள் வருது. முதல்ல ஒரு 5 கிலோமீட்டர் அளவில் ஒரு ரோட் ஷோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வருது. காவல்துறை பேரணிக்குள்ள எந்த அனுமதியும் வாங்கலை, அப்படி நடத்துகிறாங்கன்னா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்க முடியுது. கட்சிக்குள்ளேயும் வந்து இது மாதிரி வரக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகள் சொன்னதாகவும் செய்திகள் வரதாக பார்க்குறோம்.
ஏற்கனவே ஒரு உருக்கமான ஒரு அறிக்கை விஜய் தரப்புலேருந்து உங்களுடைய கட்சி தரப்புலேயும் வந்ததையும் பார்த்தோம். என்ன மதுரையில் இன்னைக்கான திட்டம் என்ன?
இல்லை, இன்றைக்கு மதுரைக்கு வந்து அவருடைய பணிகளுக்காக அவர் வருகிறார். ரோட் ஷோ திட்டமெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த செய்தி வந்து தவறான செய்தி. ஆக்சுவலாக நிறைய மீடியாக்கள்ல அந்த செய்திகள் இப்போ கூட நம்ம பார்த்துட்டு இருந்தேன். நான் வரும்பொழுது ரோட் ஷோ நடத்த போவதாக, 5 கிலோமீட்டருக்கு நடத்த போவதாக செய்திகள் பார்த்தேன். அது ஒரு தவறான தகவல். அந்த மாதிரியான எந்த திட்டமுமே கிடையாது. அது நம்மளுமே இப்போ தான் அஃபிஷியலாக கிளியர் பண்ணியிருக்கோம். நம்மளுமே ட்விட்டரில் அதுக்கான பதிவுகள்லாம் போட்டிருக்கேன். நானுமே தவறான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டிருக்கேன். அந்த மாதிரியான எந்த இதுவும் கிடையாது. மற்றபடி வந்து இந்த நம்மளுடைய பயணங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. கோவையிலையுமே பார்த்திங்கன்னா தலைவர் சென்னையிலேருந்து கிளம்புவதற்கு முன்பாகவே அங்கே கோவையில் வந்து ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து சாலைகளாக இருக்கட்டும், அவர் பயணிக்கக்கூடிய அந்த இடங்களில் ஃபுல்லாகவே மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் வரவேற்பு. மக்கள் இந்த சென்ஸ் வந்து கட்சியில் இருப்பவர்கள் மட்டும் கிடையாது, இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்கள், குடும்பத்தினர்கள், அப்படி எல்லாருமே வந்து தலைவரை பார்ப்பதற்கு, தலைவரை வரவேற்பதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு அங்கே கூடியிருந்ததை நம்ம பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு புதிய சக்தியை உருவாக்குவதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் அப்படின்றத நம்ம இதுலேருந்து பார்க்க முடியுது.
இப்போ அதான் இப்போ இன்னைக்கு மதுரைக்கு வராங்க. இப்போவே காலை மாலை தான் வரதா தான் தகவல். இப்போ காலையிலேருந்தே தொண்டர்கள்லாம் வரதா பார்க்க முடியுது. ஏற்கனவே வந்து ஒரு உருக்கமான அறிக்கை, இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வேனில் ஏறி குதிக்கிறது, அந்த காவலர்களுக்கெலாம் காவலர்களை தாண்டி வர்றதெல்லாம் ஒரு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் தாண்டி தொண்டர்கள் இது மாதிரி வரதை வந்து தலைவருடைய இந்த அறிக்கைக்கு பிறகும் தொண்டர்கள் கட்டுப்பட மாட்டுறாங்களா?
இல்லை, நம்ம தலைவர் வந்து மிக தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். கட்சியுடைய ஆரம்ப காலகட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோழர்களை அரசியல் மயப்படுத்தக்கூடிய பணிகள் எனக்கு இருக்குது, நான் அதை செய்யணும், அதை நான் வந்து பல்வேறு கட்டங்களாக செய்யணுன்றதா கட்சி அறிவிக்கும் போதே அறிவித்தேன். ஸோ இவர்கள் எல்லாமே நம்ம எல்லாருமே ரசிகர்களாக இருந்து, இப்போ நான் உட்பட எல்லாருமே ரசிகர்களாக இருந்து அவர் திரைப்படங்கள் பார்த்து தியேட்டரில் அவரை கொண்டாடிட்டு இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவராக அவர் மாறும்போது எங்களை நாங்களே தகவமைத்து மாறிக்கொண்டிருக்கிறோம். களத்தில் பணியாற்றுறதாக இருக்கட்டும், ஒவ்வொருவருமே அப்படி தான் மாறிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒரே நேர இதில் வந்து மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கஷ்டம். இன்னும் ஓராண்டு காலம் தான் கட்சி துவங்கி ஆயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒவ்வொருவரையும் வந்து அரசியல் மயப்படுத்தக்கூடிய பணிகளில் தான் தலைவர் அவர் ஈடுபட்டு இருக்காரு. அந்த கடிதம் இருக்கட்டும், நீங்கள் மாநாடு அப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து நிறைய கடிதங்கள் எழுதினார். அந்த கடிதங்கள்லேயே கூட பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் இல்லாமல் யாரும் பயணிக்கக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் இருசக்கர வாகனங்களில் வராதிங்க, அவாய்ட் பண்ணுங்கன்றத போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து தலைவர் அந்த கடிதங்கள் மூலியமாக அப்போவே சொல்லியிருந்தார். ஸோ அதுலேயும் அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். நீங்கள் கவனிச்சிங்கன்னா சில விஷயங்களை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ என்னன்னா பல்வேறு முறைகளாக தலைவர் அவர்கள் சொல்லி இந்த தோழர்களை வந்து அரசியல் மயப்படுத்தி அந்த விஷயத்தை வந்து அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரார். அதனுடைய வெளிப்பாடு தான் நேற்று நீங்கள் அந்த ட்விட்டரில் அவர் போட்ட அந்த பதிவுமே. அது ரெண்டு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த வரவேற்புக்கு வாழ்த்தி நன்றி தெரிவித்ததாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த ஆம்புலன்ஸை கிளியர் பண்ணதுக்கான அந்த பாராட்டு விஷயங்களாக இருக்கட்டும், அதை பாராட்டி விட்டு கையோடு இதையும் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி வந்து வேன் மேலே ஏறுறது, இல்லை மரத்துல இருந்து குதிக்கிறது போன்ற செயல்கள்லாம் நான் அவாய்ட் பண்ணுங்க, அதையெல்லாம் நான் விரும்பலை, அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம், நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு அரசியல் பயணத்தை முன்னெடுத்திருக்கோம், அப்போ அதற்கேற்றாற் போல நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் தோழர்களுக்கு அவர் அறிவுறுத்துறார்.
நீங்கள் வந்து தோழர்கள் கேட்கல அப்படின்னு எடுத்துக்க முடியாது. நிறைய பேர் இன்றைக்கு அரசியல் மயப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு வந்து மிக தீவிரமாக அரசியல் மயப்படுத்திருக்காங்க. நாங்கள்லாம் அப்படி தான் அரசியல் மயப்பட்டு இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இணையதளத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுமே அப்படிதான் இன்றைக்கு அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே ஒரு ரசிகர்லேருந்து இன்னைக்கு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் பேசக்கூடிய நபர்களாக, ஒரு சமூக சிந்தனையாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த மாற்றம் தேவைப்படுகிறது. அதற்கான வழி நெடுக்கில் அவர்களை வந்து நம்ம எப்படி வந்து வழி நடத்தணும், எப்படி அவர்களுக்கான அறிவுரையை வழங்கணுன்ற தலைவர் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்லை, தொண்டர்களுடைய இந்த தன்னெழுச்சியான போக்கு, இந்த மாதிரி ஏறி குதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எளிதாக தமிழக வெற்றி கழகத்தை ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக மாற்றுவதற்கு இது வழிவகுத்துறதுங்கிற இது ஒரு பின்னடைவை கொடுத்துருமா?
நல்ல விஷயம் இப்போ நீங்கள் சொன்னது. உண்மையிலேயே எப்படி அங்கே ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடக்காதா, அதை வந்து நம்ம ஒரு பேசு பொருளாக ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக மாற்ற மாட்டோமான்றதுக்காக திமுக வந்து டே அண்ட் நைட் 24/7 ஆள் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதே நம்ம வந்து திரும்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இதையெல்லாம் ட்ரோல் கண்டென்ட்டாக பேசக்கூடிய ஊடகங்கள், இதையெல்லாம் ட்ரோல் கண்டென்ட்டாக பேசக்கூடிய திமுக சில விஷயங்களை பேசுவதே கிடையாது. இன்றைக்கு திமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள், முக்கிய மூத்த நிர்வாகிகள் எவ்வளவு ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆபாசத்திற்கு ஏன் முதலமைச்சர் இன்றைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவில் அவர்கள் தனிப்பட்ட நபருக்கோ இல்லை வந்து ஒட்டுமொத்த கட்சிக்கோ ஏன் எங்கள் தலைவர் போல தொடர்ந்து வழி நடத்துறது கிடையாது? ஏன் அந்த அறிவுரைகள் சொல்றது கிடையாது? சும்மா ஒரு மேடையில் வந்து நீங்கள் தினம் தினம் பண்ணுற விஷயங்களால எனக்கு தூக்கம் போகுது, விடிஞ்சா என்ன பிரச்சனை பண்ணீங்களோன்னு நான் வந்து பயப்படுறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டா போதுமா? இன்றைக்கு நீங்கள், நான் நிறைய பேரை சொல்ல வரேன். நீங்கள் அமைச்சர்கள் எடுத்துக்கோங்க, மூத்த நிர்வாகி RS Bharathi எடுத்துக்கோங்க, மீடியாக்களை பற்றி அவர் என்ன சொன்னார், மீடியாக்களை பற்றி அவர் பேசினது என்ன, அதை தொடர்ந்து அவர் நிப்பாட்டிட்டாரா? கிடையாது. அதற்கு பிறகு வந்து ஆதி திராவிட பெருமக்கள் வந்து நீதிமன்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் ஆகிறதே வந்து திமுக போட்ட பிச்சைன்னு பேசினார். அதற்கு பிறகு அவர் நிப்பாட்டிட்டாரா? இப்படி தொடர்ந்து பல விஷயங்கள் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதே போல் திமுகவுடைய அமைச்சர்கள் எடுத்துக்கோங்க, திரு பொன்முடி அவர்கள் நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருக்காரு. எப்போவுமே அவர் பேசுகிற தோணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக இழிவாக இருக்கும். அந்த வார்த்தைகளை சொல்ல முடியாத வார்த்தைகளாக இருக்கும். ரொம்ப வந்து மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளாக பேசிட்டு இருக்காரு. அப்போ ஒவ்வொரு தடவை செய்யும் பொழுதும் இதை வந்து அவர் கண்டிக்கலை, திமுக தலைமையில் அதை கண்டிக்கல, இதற்கான அறிவுரைகள் வழங்கலை. ஒரு தடவை சொல்லிட்டா பத்தாது, ஒவ்வொரு தடவையும் இவர்களை இன்றைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய 50 ஆண்டு கால கட்சிகளில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்களே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வயப்படலையே, இன்னும் வந்து இது போன்ற விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவதூறா பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க. திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்லி வெளில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நடிகையை பத்தி பேசுறதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்க, ஒட்டுமொத்தமா இஸ்லாமிய பெருமக்களே அவமானமா பேசுறதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்க. தகாத வார்த்தைகள் பேசுறாரு, அந்த தகாத வார்த்தைகள் பேசுறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டீங்க. ஏன் இன்றைக்கும் அவர் தொடர்ந்து மேடைகளில் பேச அலோவ் பண்ணியிருக்கீங்க? ஏன் அந்த அறிவுரைகள் வழங்குறது கிடையாது? சைதை சாதிக்குன்னு ஒருத்தர் பேசுனதை நம்ம பார்த்தோம். ஒரு நடிகையை பற்றி எந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசுனாருன்னு நம்ம பார்த்தோம். அப்போ அவர் மேல நடவடிக்கை எடுப்படுது. இன்றும் அவர் மேடைகளில் பேசாமல் இருந்துட்டாரா? இல்லை அதற்கான முதலமைச்சர் அறிவுரை எங்க வழங்கியிருக்கிறாரு? தொடர்ந்து அப்ப இன்றைக்கு 50 ஆண்டு காலமாக களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கே அறிவுரை தேவைப்படுகிறது.
அவர்களே இன்னும் வந்து மாறவில்லை. இன்னும் எங்களை விட மோசமா பேச. இப்போ நான் சொல்றது ஆட்கள் பூரா நீங்க சொல்றது வந்து ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து ஒரு 2 பேர் யாரோ ஒரு இளைஞர்கள் மரத்துலேருந்து தாவிட்டாங்க, இல்லை வேன்ல ஏறிட்டாங்க, நம்ம அடையாளம் தெரியாத ஒரு 2 நபரை பத்தி பேசுறோம். இங்க மூத்த நிர்வாகிகள், கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், இவர்களே இன்னும் அரசியல் தெரியலையே, இவர்களுக்கே இன்னும் எப்படி பேசணும்னு தெரியல, இவர்களுக்கே இன்னும் தெரியுது.
யாரை நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
பொன்முடியாக இருக்கட்டும், இன்றைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற பேச்சாளர்களாக இருக்கட்டும், திரு RS Bharathi அவர்களாக இருக்கட்டும், அதே போல நீங்க இன்றைக்கு கூட திரு பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் வந்து அவர் திமுகவுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய அவர் மேடையில் பேசுறாரு, டிவிகேனா என்ன, அதற்கான முழு விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அங்க ஒரு ஆள் வந்து இதற்கு வந்து வேற ஒரு பர்சனல் விஷயத்தை எடுத்து வச்சு பேசுறதும் இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப திமுகவுடைய பெயர் தெரிந்த அமைச்சர்கள், நிர்வாகிகளுக்கே ஒரு அரசியல் அறிவுரை தேவைப்படும் பொழுது யாரோ 2 பேர் கூட்டத்தை தலைவரை பார்க்க வந்திருக்கக்கூடிய ரசிகர்களாக இருக்கலாம், கட்சியினுடைய தொண்டர்களா, இல்லை யாருமே முகம் தெரியாத அடையாளப்படுத்தப்படாத ஒரு பெரிய பரிச்சயமாக இல்லாத ஒரு நபர்களை வைத்துக்கொண்டு இவர்கள் ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குறாங்கன்னா அப்போ திட்டமிட்ட செயலாக தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ எங்கள் தலைவர் கொடுக்கக்கூடிய அறிவுரைகளையோ அவர் சொல்லக்கூடிய நல்வழிப்படுத்துதலையோ பெருமையாக பேசாமல் இந்த விஷயங்களை மட்டுமே பூதாகரமாக்குவது திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு செயல் தானே.
ம் ம் பூத் கமிட்டிக்கான அந்த கருத்தரங்கம் நடக்குது. உங்களுடைய தலைவர் அவர்களும் 2 நாள் பங்கேற்றாங்க. போய் நீங்கள் வந்து ஊழலற்ற ஒரு விஷயம் பேசுகிறேன், நம்ம நேர்மையானவர்கள், நமக்கு என்ன அரசியல் அனுபவம், இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் ஒரு நேர்மையானவருக்கும் கரைப்படியாதவருக்கும் இதில் விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன் உங்களுடைய தலைவருடைய பேச்சு ஒன்றும் பெரிய அளவில்லாமல் இல்லாததுக்கு என்ன காரணம்?
அதில் நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்குது. அதாவது அறிவிக்கும் பொழுதே மிக தெளிவாக நம்ம ஒரு விஷயத்தை அறிவிச்சார் அந்த ஈவெண்ட்டுக்கு. என்ன சொன்னார்னா, இது வந்து பூத் கமிட்டிக்கான மண்டல கருத்தரங்கம் அப்படின்றத மிக தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ மண்டல கருத்தரங்கம் இந்த சென்ஸ் நம்ம பார்க்கும் பொழுது அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த பூத் நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பூத் நிர்வாகினா என்ன, எப்படி செயல்படணும், உங்களுடைய பணி என்ன இருக்குது, வெறும் வாக்கு வங்கிக்கானது மட்டும் உங்கள் பணி கிடையாது.
ம்
வாக்குகள் வந்து வருதா, வாக்கு நமக்கு போடுறாங்களான்றது மட்டும் கண்காணிக்கிறது மட்டும் பூத் முகவர்களுடைய பணி கிடையாது. என்ன பணி இருக்கிறது, ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெறுகிறதான்றதை உறுதிப்படுத்தக்கூடிய பணி உங்களுக்கு இருக்குது. அப்போ இது வெறும் வாக்கு வங்கி கிடையாது, இதற்கான பணிகளை நீங்கள் ஈடுபடணும்.
ம்
இதற்கான ட்ரைனிங் செஷன்ஸ் வந்து லைவ்ல வரல, அது எந்த சேனலுக்குமே லைவ் கொடுக்கல.
ம்
தலைவர் பேசுனதும் மாநில நிர்வாகிகள் வந்து அவருடைய கருத்துக்களை பகிர்ந்தது மட்டும்தான் நமக்கு லைவ் கொடுத்திருந்தாங்களே தவிர்த்து அங்கே இன்சைட் நடந்தக்கூடிய அந்த ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று அங்கே நடந்தது. அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் பயிற்சி பட்டறையை வந்து வெளியில யாரும் இது பண்ணலை. ஸோ அந்த பயிற்சி பட்டறை தான் நோக்கமே. அங்கே வந்து நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு போல ஒரு பேச்சு வெளிப்படுத்துவதோ மற்ற விஷயங்களை பேசுவதோ அதன் நோக்கம் கிடையாது.
ம்
கருத்தரங்கு என்பது அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு செஷனாக தான் அது ஆர்கனைஸ் பண்ணப்பட்டது.
ம்
அது மிகச்சரியாக நடந்திருக்கிறது. ஆனால் தலைவர் 4 நிமிஷம் தான் பேசினார், 3 நிமிஷம் தான் பேசினார்.
ம்
இதையெல்லாம் இந்த ஊடகங்கள் வந்து எப்படி வந்து வெளியே வந்து ஒரு பூதாகரமாக்கி இதை வைத்தெல்லாம் தவெகவை வந்து சுருக்கிவிட முடியும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் எங்கள் தலைவர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த நாள் அதே 4 நிமிஷம் தான் பேசினார்.
இந்த இவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதமாக இவர்கள் சொன்னதால நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய பாதை தெளிவா இருக்கின்றாரு.
இல்லை, மற்றவங்களுக்கு பதில் சொல்கிறத தாண்டி அங்கே கூடியிருக்கக்கூடிய அந்த அவர்கள் தலைவர், அதாவது போய் கட்சியை போய் பரவ போய் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேருங்க. அண்ணாவை கோட் பண்ணி சொல்கிறாரு, மக்களிடம் போங்க, மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், இப்போ மக்கள்கிட்ட போய் நீங்கள் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ தலைவர் டாக்குங்கிறது ஒரு முக்கியமானது இல்லையா அந்த தொண்டர்களுக்கு?
அது அந்த கருத்தரங்கத்தில் அதற்கான விளக்கங்கள் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கருத்தரங்கம், அந்த பயிற்சி பட்டறையின் போது எப்படி மக்களை சந்திக்க வேண்டும், மக்கள்கிட்ட என்ன விஷயங்கள் பேச வேண்டும், எப்படி வந்து மக்களை வந்து தவெகவின் வாக்காளர்களாக மாற்றுவதற்கு என்ன பணி செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பது அனைத்துமே அந்த கருத்தரங்கிற்கு உள்ளாக வந்து நடைபெற்றிருக்கிறது.
ம் ம்
தலைவரும் அந்த கருத்தரங்கில் இருந்தார்.
ம் ம்
தலைவர் வந்து அதை மட்டும் பேசிட்டு அவர் கிளம்பிடலையே, லைவ் மட்டும் தான் கட்டாயிருக்கு. அதற்கு பிறகு அந்த கருத்தரங்கிற்குள்ள தலைவரும் தான் பங்கேற்றார்.
ம்
அனைவருடைய கருத்துக்களும் அங்கே பகிரப்பட்டிருக்கிறது. அவருக்கான வழிகாட்டுதல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
நம்ம இதை மட்டுமே வச்சுக்கிட்டு தலைவர் இதை பத்தி பேசலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ஜம்மு காஷ்மீரில் அந்த தாக்குதல் நடந்திருக்குது பகல்காமில். கிட்டத்தட்ட 26 பேர் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதெல்லாம் பார்த்தோம். இப்போது ஒரு அந்த விஷயம் பரபரப்பாக நிகழ்ந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், எங்கேயோ ஒரு இடங்கள்ல ஒரு ஒரு பாம்பஜாரில் ஒரு ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க பலாத்காரம் செய்யப்படுறாங்க. உடனடியாக ஒரு கொஷின் திமுகவை நோக்கி தவெகவினர் பலரும் கேட்குறாங்க. தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ரியாக்ட் பண்ணுறீங்க. ஆனால் இது வந்து ஒரு பாதுகாப்பு தோல்வி. அந்த விஷயத்தை கூட நேரடியாக பிஜேபியை நோக்கி பேச மாட்டேன். விஜய்க்கு வந்து நேரடியாக பாஜக பேசுறதுல ஒரு பயம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
நீங்க மிக தெளிவாக பாருங்க, பாஜகவை நம்ம எதிர்க்காத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம எதிர்த்துக்கிட்டு தான் வரோம். ஏன் மணிப்பூர் பிரச்சனையப்போ நம்ம தலைவர் தான் பேசினார். புத்தக வெளியீட்டு விழாவில் மணிப்பூர் பிரச்சனையை பற்றி மிக தெளிவாக பேசினார். அதே போல் வந்து தேர்தல் ஆணையர் நியமிக்கக்கூடிய, நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையர் நியமிக்கக்கூடிய இடத்துல என்ன மாதிரியான ஜனநாயக பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பாஜகவை எதிர்த்து பேசினார். இந்த காஷ்மீர் விவகாரத்திலையுமே உடனடியாக அதில் நம்ம எந்த விதமான விஷயங்களையும் அரசியல் படுத்திடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்று தலைவர் அதற்கான இரங்கலை தெரிவித்தார். பாதுகாப்பை பற்றி தலைவர் அதில் பேசியிருக்கிறாரே தவிர்த்து குறை சொல்லவில்லை அப்படின்றது சொல்றது, நீங்க சொல்ற அந்த குறை சொல்லவில்லை, இவர் வந்து பாஜகவை எதிர்த்து பேசல அப்படின்னு சொல்றது ஒரே ஒரு குரூப் மட்டும்தான். அது வந்து பாஜக வந்து மறைமுக ஓனராக வைத்திருக்கக்கூடிய இந்த பாயசம் குரூப்ஸ் மட்டும்தான்.
ம்.
இவர்கள் மட்டும்தான் இந்த குறையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்களை தவிர வேற யாருமே இந்த பிரச்சனையை எழுப்பல.
இல்லை, இப்போது காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடு, இப்போது இந்த இதில் 4000 சொச்சம் பேர், நான் கிட்டத்தட்ட பல இராணுவத்துக்கான பல காலி பணியிடங்கள் இருக்குது. இப்படி பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணிவிட்டு இந்த விஷயங்களுக்கு தோல்வி சொல்லிட்டு இப்போ இந்த விஷயத்தை நம்ம ஒருங்கிணைந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தவெக இது சம்மந்தமாக பாஜகவுக்கு இந்த பாதுகாப்பு சம்மந்தமாக ஒரு கேள்விகளும் வைக்கலையே.
இல்லை, நீங்கள் எடுத்த உடனேயே வந்து அந்த விஷயத்தை அரசியல் மயப்படுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது, உயிரிழப்பு நடந்திருக்கிறது, பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் நடந்திருக்கிறது என்பது முதல்ல அந்த நிலைமை கட்டுக்குள்ள வரணும்.
ம்
அந்த நிலைமை கட்டுக்குள் வர்றதுக்குள்ள அதை வைத்து நம்ம அரசியல் செய்யக்கூடாது. அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருப்போம்.
ம்.
ஏன்னா மக்கள் நலன் தான் முதல்ல.
இல்லை, இப்போ என்ன ஸ்டாண்டில் நீங்கள் இருக்கீங்க?
அது தலைவர் சொல்லுவார், நீங்கள் பாருங்க, அடுத்தடுத்து தலைவர் பேசும்போது நீங்கள் பாருங்களேன், அது பேசாமல் இருக்க போகிறது கிடையாது. தலைவர் எல்லா விஷயங்களையும் பாஜக எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காரு. அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்கறது கிடையாது. இன்றைக்கு இதை முக்கியமான கேள்வியாக எழுப்பி எங்கள் தலைவரை வந்து கேள்வி எழுப்பி கொண்டிருக்க திமுகவினர்கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய பதில் ஒன்று தான். நீங்கள் வந்து கோத்ரா கலவரத்தின் போது, அந்த கலவரம் நடந்த போது நீங்க பாஜகவோட ஆதரவு தானே இருந்தீங்க.
ம் ம்.
அப்ப நீங்கள் எப்படி எங்களை பார்த்து பாஜகவை கேள்வி கேட்கலன்னு முதல்ல கேட்க முடியும்? அந்த அருகதை உங்களுக்கு இருக்குதா?
ம்.
உங்களுக்கு முதல்ல அந்த தார்மீகமான உரிமை இருக்குதா? அப்போ நீங்க வந்து உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்காக, உங்களுடைய பலத்திற்காக, நீங்க பலன் பெறுவதற்காக அன்றைக்கு நீங்க ஆதரவு தானே இருந்தீங்க. அன்றைக்கு அத்தனை பேர் சாகும்போது நீங்க ஆதரவு தானே இருந்தீங்க.
ம்.
அப்ப இன்றைக்கு எங்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்கக்கூடிய நிலை வந்திருக்குன்னா அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
ம்.
நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம்னு சொல்லலையே, பாஜகவை தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணி நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். பல்வேறு விஷயங்களை நம்ம பாஜகவை கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய கொள்கை எதிரி அரசியலின் தீர்மானம் பண்ணி தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் எப்போ கேள்வி கேட்கணுன்றதையும் நீங்களே டிசைட் பண்ண முடியாதுல்ல.
ம்.
அதற்கான ஒரு காலகட்டங்கள், அதற்கான விஷயங்கள் நாங்கள் முன்னெடுப்போம் இல்லையா? அது நிச்சயம் நடக்கும்.
இப்போ ரஜினிகாந்துக்கு ஒரு கூட்டம் கூடிச்சு, கமலஹாசனுக்கு ஒரு கூட்டம் கூடிச்சு, வடிவேலுக்கு ஒரு கூட்டம் கூடிச்சு, இதெல்லாம் ஓட்டுரஸாக மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த விமர்சனம் உங்களுக்கு தொடர்ந்து எதிர்கொள்கிறீங்கல்ல, இதுக்கு இவர் இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இப்போ ஓட்டுற ரசிகர்கள் இவ்வளோ பேர் வராங்க, மதுரையில் கூடுறாங்க, கோவையில் கூடுறாங்க, இவங்கெல்லாம் ஓட்டுரஸாக மாறிடுவாங்களா? ஒருவேளை அவங்களுக்கு இதெல்லாம் ஓட்டாக மாறிடும் பதட்டத்தில் பேசுகிறதா நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை இவங்க இது சொல்கிறதுடைய காரணம் என்னவாக புரிஞ்சுக்கிறது?
இது உண்மையிலேயே வந்து இவர்கள் வந்து தன்னெழுச்சியாக தலைவருக்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்து இவர்களுடைய வாக்கு வங்கி, இன்னொன்று இவர்கள் கட்சிக்கு இல்லாத ஒரு இளைஞர் பலம் இங்கே இவருக்கு இருக்கிறது, இவர்களுக்கு இல்லாத ஒரு இளைஞர் பலம் இங்கே வந்திருக்கிறது அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக தான் இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதே போல இளைஞர்களும் ரசிகர்களாக இருந்தவர்கள், எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தவர்கள், அவர் வந்து அதை வாக்காளர்களாக மாற்றினார், தோழர்களாக மாற்றினார், கழகத்தினராக மாற்றினார். அது நடைபெற்றுச்சு. திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் இதே போல் ரசிகர்கள் இருந்தாங்க.
ம்.
அவர் ரசிகர்களை வந்து அரசியல் மயப்படுத்தினார், தோழர்களாக மாற்றினார், வாக்காளர்களாக மாற்றினார். அன்பார்ச்சுனேட்லி அவர் உடல்நிலை நன்றாக இருந்தால் இன்றைக்கு அவர் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்திருக்கலாம்.
ம்.
அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம ரெஃபரன்ஸாக எடுக்க மாட்டோம்?
ம்.
ரஜினியை மட்டும் நம்ம ஏன் ரெஃபரன்ஸாக எடுக்கணும்? அவர் அரசியலுக்கே வரல, அவர் அரசியலுக்கே வரலன்னு சொல்லி லீவ் லெட்டர் போட்டார்.
ம்.
அவர் அரசியலுக்கு வரல. அப்போ அவரை மட்டும் நம்ம ஏன் ரெஃபரன்ஸாக எடுத்து பேசுறோம்? இது திட்டமிட்டு சிலரால் திணிக்கப்படுகிறது. இதே ரஜினிகாந்த் அவர்கள் 50% வாக்குகளை பெறுவார்னு சொன்னவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. நிறைய புள்ளி விவர புள்ளிகள் இருக்கிறாங்க.
ம்.
50% வாக்குகளை எடுப்பார். அதாவது கட்சியே துவங்காத, ஒரு தேர்தலை சந்திக்காத நிலையில் அவர் அறிவிப்பு மட்டுமே, அதுவும் வாய் அறிவிப்பு மட்டுமே கொடுத்தவரை வந்து 50% வாக்குகள் பெறுவார், மிகப்பெரிய அளவில் வருவாருன்னு யூகிச்சு பேசினவங்க, நாங்கள் கட்சி தொடங்கிட்டோம், களப்பணியை தொடங்கிட்டோம், பூத் கமிட்டி மாநாடு நடத்துகிறோம், எத்தனையோ மக்கள் பிரச்சனைகளை குரல் கொடுக்குறோம், தலைவர் பார்க்குறாரு, பேசுறாரு, இவ்வளோ பணிகள், 26 தேர்தல் தயாராகிட்டு இருக்கோம், எங்களை பார்த்து பூஜ்ஜியம்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன?
ம். ம்.
அப்போ எப்படி நீங்கள் இதே கிரைட்டீரியாவில் வந்து ரஜினிகாந்துக்கு 50% போது எங்களை எப்படி நீங்கள் ஜீரோன்னு சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பணம் வாங்கி கொண்டு வேலை செய்வதனால யாரை வேணால் எப்படி வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணிடலாமா அப்படின்ற கேள்வி நமக்கு எழுதா இல்லையா? ஸோ இது திட்டமிட்டு இவர்கள் செய்யக்கூடிய ஒரு ப்ரொஜெக்ஷன் மட்டும் தானே தவிர்த்து மக்களிடம் வந்து அமோக வரவேற்பு இருக்கிறது.
ம்.
அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இன்றைக்கு அதே நாளில் துணை முதலமைச்சர் ரோட் ஷோ பண்ணுறாரு.
ம்.
அன்றைக்கு துணை முதலமைச்சருக்கு எங்கே கூட்டம் வந்துச்சு கேட்டால் நீங்கள் சொல்லலாம், இவர் வந்து சினிமாவில் உச்ச நடிகராக இருந்தார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
சரி, இன்றைக்கு உச்சபட்ச ஆளுமையாக இருக்கிறார்களே தமிழ்நாட்டில், தந்தை முதலமைச்சர், குடும்பத்தினர் மொத்தமாக அமைச்சரவையில் இருக்கிறாங்க, மத்தியில் இருக்கிறாங்க, எம்பிக்களாக இருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய மாபெரும் கட்சியாக இருக்கிறீங்க, மாபெரும் தொண்டர் படை கொண்ட கட்சியாக இருக்குன்னு சொல்றீங்க. ஏன் உங்களுக்கு அந்த கூட்டம் வரல? உங்கள் கட்சிக்காரர்கள் வந்திருந்தாலே அந்த இடத்துல இணைஞ்சிருக்குமே அந்த ரோட் ஷோவுக்கு. எதுக்கு நீங்கள் வந்து அரசாங்க பேருந்த வாடகைக்கு எடுத்துட்டு அதில் பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து ஆளுங்களை ஏன் கூட்டிகிட்டு வர வேண்டிய தேவை என்ன இருக்குது உங்களுக்கு?
அப்ப தன்னெழுச்சி உங்களுக்கு வரல இல்ல.
ம்.
அப்ப இதுல இருந்தே தெரியுதா, நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியாகவே இருந்தாலும், ஒரு மாபெரும் கட்சியில இருந்தாலும், முதல்வர் மகனாக இருந்தாலும், துணை முதலமைச்சராக இருந்தாலும் மக்கள் உங்களை ஏற்கல.
இல்லை, அதுக்கு என்ன விளக்கம் அவங்க தரப்பை சொல்கிறாங்கன்னா, விஜய் எப்பயாவது தாங்க பார்க்க முடியும். இப்போ போயிட்டாருன்னா அடுத்து ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தாங்க டிவிக்குள்ளேயே வருவார், நேர்லேயே வரமாட்டார்.
ம் ம் இதையே தான்.
இதை உதயநிதி அவர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், அடிக்கடி மக்கள் பார்க்குறாங்க, அதனால வர டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
சரி, இதையே தான் மாநாட்டுக்குன்னு சொன்னாங்க. இதையே கேட்டகரி நீங்க பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு என்ன சொல்லுச்சு இந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மாநாட்டுக்குலாம் யாருங்க வர போறாங்க, இவர் கட்சி தொடங்கிட்டா ஒரு 30,000 பேர் மாநாட்டுக்கு வருவாங்களா, இல்லை ஒரு 50,000 பேர் வருவாங்களா, கூட்டம் இவரை பார்க்க எங்க கூட போகுதுன்னு கேட்டாங்க. அன்னைக்கு 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் மாநாட்டுக்கு கூடுனாங்க. அன்னைக்கு எப்படி கூடுனாங்க? அன்னைக்கு இதே வாயை வைத்துக் கொண்டு தானே நீங்க 30,000 பேர் கூட வரமாட்டான்னு சொல்லி பேசுனீங்க.
ம்.
அப்புறம் அன்னைக்கு எப்படி அத்தனை லட்சம் மக்கள் கூடுனாங்க? அப்போ இன்னைக்கு மக்கள் கூடும்போது இவரை வந்து ஒரு தடவை பார்க்க தான் வராங்கன்னா உங்க நிலைப்பாடு என்ன? அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு நிலைப்பாடு எப்படி மாறிக்கிட்டு இருக்குது?
ம்.
உண்மை என்னன்றது அவருக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு வந்து இவர்களுக்கு இல்லாத ஒரு வரவேற்பு மக்கள் வந்து எங்கள் தலைவர் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கரிஸ்மாட்டிக் லீடராக இருந்தார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக இருந்தாங்க, மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாங்க.
ம்.
ஐயா கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார். இன்றைக்கு அவர்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக எங்கள் தலைவர் உருவாகி கொண்டிருக்கிறார். மக்கள் அதை வரவேற்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இவர்கள் திட்டமிட்டு பரப்பப்படக்கூடிய நரேட்டிவ்ஸாக தான் இது இருக்குது.
ம். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே உங்களுக்கு இப்போ நீங்கள் பூத் கமிட்டிகளுக்கு போட ஆரம்பிச்சிட்டிங்க. கிட்டத்தட்ட 69,000 பேர்கிட்ட ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் சவுக்கு சங்கராக இருக்கட்டும், இன்னும் பலருமே உங்களை நோக்கி வைக்கக்கூடியதுன்னா, பூத் கமிட்டிகளுக்கெல்லாம் போடுறீங்க, இன்னும் உங்களுடைய கட்சிகளை இன்னும் மாவட்ட செயலாளர் முழுமையாக போடாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க.
எங்கள் கட்சியில் இன்னும் மிக சொற்ப எண்ணிக்கையில் சிங்கிள் டிஜிட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மட்டும் தான் இன்னும் நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க.
ம்.
அதற்கான பணிகள் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்தீங்கன்னா, நான் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் இன்னும் போடலை. ஏன் போடலை அப்படின்னா, இப்போ சமீபத்தில் தான் இத்தனை நாட்களாக அந்த மாவட்டத்திற்காக பல்லாண்டு காலமாக உழைத்த திரு சூரியநாராயணன் அவர்கள் கேன்சரில் இறந்துட்டார்.
ம்.
இப்போ தற்போது தான் இறந்துருக்கிறாரு. அப்போ உடனடியாக அந்த இடத்துல நம்ம வந்து அதற்கான பணிகளை முன்னெடுப்போம்னா அவங்க குடும்பம் என்ன நினைப்பாங்க, அவருடைய வீட்டில் என்ன நினைப்பாங்க, அவரை சார்ந்தவர்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ நமக்கு அதுக்கான ஒரு டைம் வேணும், ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் நமக்கு வேணும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கட்சின்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அனைவரையும் நம்ம ஒருங்கிணைத்து தான் ஒரு கட்சி அரவணைத்து தான் நடத்தணும். இவர்கள் கேட்குறாங்க, நம்ம கிட்டத்தட்ட 95% மாவட்ட செயலாளர் போட்டு முடிச்சாச்சு, பணிகள் துவங்கிடுச்சு.
ம்.
இன்னும் ஒரு சில இடங்கள்ல கூடியவர்கள் அறிவிப்பு வர இருக்கிறது, அதற்கான பணிகள் போய்கிட்டு இருக்குது. அங்கே என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும், அது வெளிலேருந்து பேசக்கூடியவர்களுக்கு தெரியாது.
ம். இல்லை, இதை சொல்வதனுடைய காரணம் என்னவா புரிஞ்சுக்கிறீங்க?
அவருக்கு எப்படியாவது அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும். அவர் அதிமுகவோட டீலிங் பேசிட்டாரு, அவருடைய கம்பெனி அதிமுகவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. எப்படியாவது அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும், அதிமுக கூட்டணிக்குள்ள தவெக வந்துராதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் அவர் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ஏக்கம் ஒரு காலம் பலிக்க போறது கிடையாது.
ம்.
ஏன்னா எங்களுடைய கொள்கை எதிரி நாங்கள் பாஜகன்னு சொல்லியிருக்க போது கொள்கை எதிரி கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்? இன்னொன்று, அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
ம்.
2021 தேர்தலில் எப்படி அந்த கூட்டணி மண்ணை வச்சு நம்ம பார்த்தோம்.
ம்.
2021க்கு பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வரை, ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக வரை அவங்க கூட்டணி தான் இருந்தாங்க. அப்போ அதிமுகவோட வாக்கு சதவீதம் என்னாச்சு?
ம். ம்.
2021 தேர்தலில் 33.5% வச்சிருந்த அதிமுக 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெறும் 20% வந்துருச்சு. அப்போ அந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்காத ஒரு கூட்டணி, மக்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு கூட்டணி. அப்போ அந்த கூட்டணியை வெற்றி பெற வைப்பதற்கு அவரால் என்னென்னலாம் குட்டிக்கரணம் போட முடியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
இதுதான் நடந்துகிட்டு இருக்குது, வேற எந்த விதமான விஷயமும் கிடையாது. அவருடைய ஓனர் யாரு, அவர் எதற்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எல்லாமே எங்களுக்கும் தெரியும். இதெல்லாம் நாங்கள் அவரை போல வெளில சொல்ல விரும்பல. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் ஸ்டெடி தெளிவாக இருக்கோம்ல. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. 234 தொகுதியிலும் தவெக தனித்தே நின்று வெற்றி பெறக்கூடிய வல்லமை இருக்கிறது. அதையும் தாண்டி எங்களோடு யாராவது கூட்டணிக்கு வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம் அப்படின்றதான் எங்கள் ஸ்டாண்டு. மாநாட்டிலேருந்து நாங்கள் அதில் தான் இருக்கோம். அதில் நாங்கள் மிக தெளிவாக
இல்லை, அது அப்போது தமிழக வெற்றி கழகம் மாநாட்டிலே அறிவிச்சிங்க, நாங்கள் தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெறுவோம், ஆனால் வருகிறவங்களுக்கு நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போது 234 தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நிற்பதற்கு இப்போ வாய்ப்புகள் இருக்கா?
நாங்கள் அதற்கான எல்லா பணிகளையும் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்
ஒருவேளை கூட்டணி அமையல, கூட்டணி எங்களை நம்பி யாரும் வரலனா கூட 234 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்தி தனித்தே நின்று களம் காணுவதற்கான எல்லா பணிகளையும் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. அதில் எந்த விதமான அச்சமும் வேண்டாம்.
ம்
நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கோம்.
ம் thirumavalavan அவர்கள் சொல்லும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கான கூட்டணி செய்வதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருந்தது, நான் கதவை சாத்தினேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் அதிமுக தரப்பில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டணி பேசுனீங்க, ரெண்டரை வருஷம் நாங்கள் முதலமைச்சர்னு சொல்லி டிமாண்ட்லாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. தமிழக வெற்றி கழகம் விடுதலை சிறுத்தைகளிடமும் அதிமுகவிடமும் இது மாதிரி கூட்டணிக்கு அழைச்சுதான் பேரை பேசுனீங்களா?
நாங்கள் மிக தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறோம். இந்த பேரம் பேசின விஷயங்கள், கூட்டணி சீட்டு பேசணுமா, துணை முதலமைச்சருக்கு பேசணுமா, இந்த செய்திகள் எல்லாமே வந்து பொய்யான செய்திகள் எங்கள் தலைவர் அறிக்கை கொடுத்துருக்காரு. அதிமுக கூட கூட்டணி தொடர்பான செய்திகள் வரும்போது சொன்னார். நம்ம மிக தெளிவாக இருக்கோம்.
ம்
நம்ம வந்து எங்கள் தலைமையில் வந்தால் நாங்கள் அரவணைக்க தயார்ன்ற ஸ்டாண்டை நாங்கள் இருக்கிறோம். அப்போ வந்தார்களா இல்லையான்றதை நம்ம அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
ம் ம்
நாங்கள் எங்கள் ஸ்டாண்டை தெளிவாக இருக்கோம். எங்கள் தலைமையில் கூட்டணி அமைந்தால் நீங்கள் வந்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கு அண்ணன் thirumavalavan வந்து எனக்கு வாய்ப்புகள் காத்திருந்து நான் கதவை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதை பற்றி கவலைப்படக்கூடிய சூழலை நம்ம கிடையாது. அதை பற்றி திமுக தான் கவலைப்படணும் உண்மையிலேயே. ஏன்னா இது திமுகவுக்கான மறைமுக மெசேஜாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்
எனக்கு அதிமுகலையும் வாய்ப்புகள் இருக்குது, தாவேக்காலையும் வாய்ப்புகள் இருக்குது, நான் கதவை மூடிட்டேன் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாருன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டியது திமுக.
ம்
ஏன்னா நாளைக்கு அவர் நினைச்சாருன்னா எந்த கதவை வேணால் திறக்க முடியும். புரியுதுங்களா?
ம்
இன்னைக்கு அதிமுக கதவை மூடிடுச்சு, தவெக கதவை மூடிடுச்சுன்னு அவர் சொல்லலை, நான் தான் கதவை மூடி வைத்திருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் நினைத்தாருன்னா அந்த கதவை திறக்கவும் முடியும். அப்போ இதை பற்றி கவலைப்பட வேண்டிய இடம் வந்து திமுக தான்.
ம் ம்
நாங்கள் மிக தெளிவாக இருக்கோம். வந்தால் அரவணைப்போம், வரலன்னா நாங்கள் களத்தில் சந்திக்க தயாராக இருக்கோம்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.